ஒரு சிறிய கிராமத்தில் விவசாயி பாலு இருந்தான். அவன் எப்போதும் எளிமையாக வாழ்ந்தவன். ஒரு நாள் அவன் தோட்டத்தில் வேலை செய்கிறபோது ஒரு பாம்பு காயம் அடைந்த நிலையில் கிடந்தது. பாலு, ஐயோ, இது உயிர் காக்க வேண்டிய வேலையா? அவன் அதை எடுத்து ஒரு தொட்டியில் வைத்து மூலிகை வைத்து பார்த்தான். பாம்பு சில நாட்களில் நலமடைந்தது. அது போகும் முன் பாலை நோக்கி பார்த்து, நீ நல்லவன், நன்றி சொல்ல வார்த்தை இல்லை, ஒரு நன்மை செய்றேன். பாலு சிரித்தான். நீ பாம்பு தான், என்ன நன்மை செய்ய போற? பாத்திரம் நிறைய உணவு. அடுத்த நாள ஒரு வினோதமான பெண் வீட்டுக்கு வந்தாள். உங்களிடம் பாம்பு ரசம் இருக்குமா? பாலு பயந்தான். இல்லைம்மா, பாம்பு ரசமா? அவள் சொல்லினாள். நீ பாம்புக்கு உயிர் கொடுத்தாய். அந்த பாம்பு ஒரு சக்தி வாய்ந்த உருவம். இது ஒரு பரீட்சை. நீ நல்லவன். இப்போது உனக்கு ஒரு சாமானிய கிராமவாசி வாழ்க்கை அல்ல. நீ அரசர் போல் வாழப்போகிறாய். அவள் ஒரு புனித பாத்திரத்தை கொடுத்தாள். இந்த பாத்திரத்தில் நீ போடுகிற உணவு எப்போதும் நிறைய இருக்கும். எதை பழைய கால பழைய.